ஏன்ப்பா அப்படி சோதிக்கிறீங்க? ஆ, ஒரு பவுன்னா ஒரு ஒரு பவுன் நகை என்ன, ஒரு கிராம் நகை வாங்குறதுக்கே ஐயோ என்னமோ சின்ன கதையாக காலம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆ, இருபத்தஞ்சி பவுன் தாலி கொடியை தூக்கிக்கிட்டு இதுதான் வாங்க போகிறேன், இதுதான் வாங்குகிறோம், இதுதான் எல்லாரும் ஆசைப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. என்ன கொடுமை இது? ஆ, ஒரு பவுன் நகைக்கே இங்கே சிங்கிச்சான் சிங்கிச்சான்னு ஒரு லட்சத்தை தேடி போகணும். அன்னன்னைக்கு உழைக்கிற உழைப்புக்கு சாப்பாட்டுக்கே என்னமோ சொன்ன கதையை ஓடின மாதிரி அங்கங்கே ரெண்டு பேர் உழைச்சாதான் வாடகையை கொடுத்து என்னது சாப்பாடையும் பார்த்து வீட்டு செலவுகளை பார்த்து சிண்டு நண்டு சிண்டெல்லாம் தூக்கி அடித்து ப பாத்தி கா ஸ்கூலில் விடுறது, காலேஜில் விடுறது, இந்த மாதிரி வேலைகளை பார்த்துக்கிட்டு ஒவ்வொன்றும் சேர்த்து சேர்த்து பொழைச்சிக்கிட்டு இருக்கான். நீங்கள் அசால்ட்டாக இருபத்தஞ்சி பவுன் நகையை தூக்கி காட்டி இப்படி ஆட்டி ஆட்டி அதுவும் நகையை ஆ ஆட்டி இது எல்லாம் இது இதுதான் வாங்க போகிறேன் இதுதான் ஆ வாங்கலாம். எப்படி இப்போ எப்படிப்பட்டவங்க வாங்கலாம் தெரியுமா? நல்லா பணக்காரவங்களா, நாலஞ்சு கம்பெனி வச்சுருக்கவன், ஆ நிறைய சம்பாதிக்கிறவன், கணக்கில் அடங்காமல் சம்பாதிக்கிறவன் இப்போ இருக்கிற இதில் வாங்கலாம். ஏழை பாழர்கள் வாங்கின காலம் வேறு. இப்போ வாங்குறது எல்லாம் பணக்காரவங்களாக வாங்கலாம் இருபத்தஞ்சி பவுன். ஆ, இந்த இதில் ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்கள் ஏன் இப்படி சோதனை பண்ணுறீங்கன்னு தெரில எங்களை. ஆ, உங்களை மாதிரி பணக்காரவங்களாம் வாங்கலாம்ப்பா, எங்களை மாதிரி ஏழைகள்லாம் வாங்க முடியாது. என்ன நகையை பார்த்தீங்களா, வாங்குனீங்களா, எடுத்தீங்களா, உங்கள் வீட்டில் வச்சு பூஜை போட்டிங்களா, இல்லை உங்கள் கழுத்தில் போட்டிங்களா, அந்த மாதிரி இருங்களேன். ஏன் ஊருக்கெல்லாம் காட்டுறீங்க? ஆ, இதை பார்த்து நாலு பேர் புருஷன் பொண்டாட்டி அடிச்சுக்கிட்டு மண்டையை உடச்சிக்கிட்டு சாகணும். உன்னை கட்டிட்டு வந்து நான் என்ன, ஏன்னா அவங்க போட்டு வந்திருப்பாங்க எல்லாத்தையும். இப்போ இருக்க சுச்சுவேஷனில் எல்லாத்தையும் தொலைச்சிட்டு ஆ உன்னை கட்டிட்டு வந்தா எல்லாம் போச்சு, அது போச்சு, இது போச்சுன்னு ஆட்டி பிடிச்சி சட்டையை போட்டு மண்டையை உடச்சிக்கிட்டு பாரு எப்படி இருக்காங்கன்னு சொல்ல, அதில் உங்களுக்கு ஒரு சுகமா? இது தேவையா உங்களுக்கு? இல்லை, நான் இதை எதுக்காக போடுறேன் அப்படின்னா, ஒரு சிஸ்டர் போட்டிருந்தாங்க, இது இருபத்தஞ்சி பவுன் தாலிக்கொடி எடுத்து காட்டி நான் உங்களுக்கு நிறைய ஜுவல்ஸ் வீடியோ தான் போடுறேன் பாருங்கள், இது இப்படி தான் இருக்குன்னு. அந்த வீடியோவை பின் பண்ணலாம்னு நினச்சேன். சாவத்தா அதை ஏன் பண்ணிக்கிட்டு நமக்கு அதுக்கு ஏதாவது நாலு பேர் வரைஞ்சி கட்டிக்கிட்டு வருவீங்க, அது எதுக்கு தேவையா? ஆ, வீட்டில் போகிற போடுற சோத்தை தின்னுபிட்டு ஒழுங்காக உட்காந்து உன்னால் இருக்க முடியலையா? செல்லை ஒன்று தூக்கிக்கிட்டு வம்பு இழுத்துக்கிட்டு இருக்கேன்னு வீட்டில் போட்டு நாலு குத்து குத்த, இது தேவையா சொல்லு பார்க்கலாம். கொடுமை பண்ணுறீங்கப்பா. நெட்டுக்குள்ளே வந்து கா நெட்டு போட்டு காசு போட்டு யூடியூப்புக்குள்ளே வந்தாலே இந்த மாதிரி விஷயங்களை பார்க்க வேண்டியது இருக்குது. ஆ, ஒரு என்டர்டெயினாக பார்த்து சிரித்து சந்தோஷமாக ஹாயாக இருந்துட்டு போகலான்ட்டு வந்தால் நீங்கள் பண்ணுற அலும்பு தாங்க முடிய மாட்டேங்குது. ஆனால் உங்களுக்கு அதில் கொடுக்குறான் பாரு யூடியூப்பு வியூவர்ஸு, கொக்க மக்கா. உண்மையாக கஷ்டப்படுறது எத்தனையோ வீடியோ போடுது, எல்லாம் பண்ணுது. அதுங்க அஞ்சு வருஷமாக நானும் தான் தேய்க்கிறேன் யூடியூப்புக்குள்ளே உட்காந்து, ஒன்றத்தையும் காணும். ஆ, ஒருத்தர் ஒருத்தர் அடித்து போடுறது, ஒருத்தர் ஒருத்தர் கிழிச்சு போடுறது, ஆ வாயில் வந்தபடி பேசுகிறது, அந்த இதுக்கு தான் நல்ல கண்டென்ட்டு. ஒரிஜினல் பொண்டாட்டியோட புருஷனை தூக்கிட்டு போகிறவளுக்கு இவளுக்கு தான் கொடுக்குறீங்க.
என்ன கொடுமை இது! ஆ சிஸ்டர், நீங்கள் நகை எடுக்கிறது நல்ல விஷயம், அது உங்கள் வீட்டோட, சரிங்களா? வெளியே எல்லாத்துக்கும் காட்டி எல்லாத்தையும் கொடுமை பண்ணாதீங்க. வீட்டில் எல்லாம் புருஷன் பொண்டாட்டியோட கொஞ்சம் சிரித்து பேசி சந்தோஷமாக. இன்றைக்கி எவன் எவன் வீட்டில் என்னென்ன அடி விழுந்துச்சோ, தட்டு பறந்துச்சா, பானை பறந்துச்சா, சட்டி பறந்துச்சா, ஒன்றும் தெரியல. கஷ்டப்பட்டு சேர்த்து குருவி சேர்த்தமா சேர்த்து அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் சேர்த்து ஒரு நகையை எடுக்கணுன்னாலும் இப்போ இருக்க சுச்சுவேஷனில் அதெல்லாம் நடக்காது. அதனால் இந்த மாதிரி வீடியோக்கள் போடாதீங்க. ஏன்னா கவரிங் நகையை தான் போட்டுக்கிட்டு எல்லாம் திரியிறோம். அப்படியே அந்த கக கவரிங் நகைக்கு கூட அத்தனை இது ஏறி போச்சு இப்போது. ஏன்னா தங்கம் வாங்க முடியாது, கவரிங் கடைக்காரனுக்கே தெரிஞ்சு போச்சு, சரியா? அதனால் உங்களோட எப்படி சொல்கிறது, உங்களோட ப பணபலமாக எதாக இருந்தாலும் சரி, அது எனக்கு சொல்ல தெரிலன்னு நினைக்கிறேன். எதாக இருந்தாலும் உங்களோட வச்சுக்கோங்க, உங்கள் வீட்டோட வச்சுக்கோங்க. வெளியே காட்டி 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 குடும்பத்துலலாம் கும்மி அடித்து விட்டு போயிடாதீங்க. பாய்.